மனுஷன் பேசி, வீட்டில் உள்ள நபர்கள் பேசி, சுற்றி இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க பேசி, ஃப்ரெண்ட்ஸ் பேசி, சபையில உள்ளவங்க பேசி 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 இருதயத்தை காயப்படுத்தி இருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தை சொல்லு. பாவம் செஞ்சிட்ட, இனிமே நீ நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு கர்த்தர் இந்த வசனத்துல சொல்லிட்டாரு சொல்லி அவனுக்கு நியாய தீர்ப்பின் சுவிசேஷத்தை சொல்லக்கூடாது. கர்த்தர் இன்றைக்கு முதலாவது ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் எப்படி இருக்கும்? இந்த ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் என்று கேட்டால் மனிதர்களுடைய ஐஸ்வர்யத்தை குறிக்கிறதா இல்ல தேவனுடைய ஐஸ்வர்யத்தை குறிக்கிறதா என்பதை கொஞ்ச நேரம் நம்ம தியானித்து, இந்த இந்த ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் யாருக்கு சொல்லப்பட வேண்டும்? எல்லாருக்கும் சொல்லிடலாமா? எல்லாருக்கும் சொன்னா இந்த ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்துக்கு பின்னாடி ஒரு வல்லமை இருக்கே, அது கிரியை செய்யுமா என்று கேட்டால் கிடையாது. அப்படி என்று கேட்டால் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்தை இவர்களுக்குத்தான் சொல்ல வேண்டும், இப்படித்தான் சொல்ல வேண்டும் அப்படி என்று கேட்டால் பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளால பார்க்க முடியும். ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் எது? ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் என்றால் என்ன? இந்த ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் என்ன செய்யும்? இந்த ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் யாருக்கு சொல்லணும், எப்படி சொல்லணும், இதனுடைய லிமிட்டேஷன் என்ன அப்படிங்கிறதை இன்னைக்கு நம்ம ஜோம் பண்ண போகிறோம். இன்னைக்காக தியானித்து நம்ம ஜோம் பண்ண போகிறோம். முதலாவது ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் என்றால் என்ன? எடுத்தவர்கள் வாசிக்கலாம். எபேசியர் மூன்றாம் அதிகாரத்தின் எட்டாவது வசனம்.
பரிசுத்தவான்கள் எல்லோரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கக்கூடிய கிருபை எனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி என்று கேட்டால் கிறிஸ்துவின் அளவற்ற ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம். இந்த ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் யாருக்கு சொல்லணும்? இந்த ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம்னா என்ன அப்படிங்கிறதைத்தான் வேகமாய் தியானிக்கலாம். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரத்தின் முதல் வசனம்.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலும்.
இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதல், இவர்களுக்கு தான் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். எல்லாருக்கும் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிச்சிட முடியாது. இந்த ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம்னா என்ன, யாருக்கு அறிவிக்கும் கேட்டா, இருதயம் நொறுங்குண்டு இருப்பாங்கள அவங்களுக்கு காயம் கட்டுதல் தேவைப்படும். அவனுக்கு ராஜ்யத்தின் சுவிசேஷம் தேவைப்படாது. அவனுக்கு சத்திய வசனமாகிய சுவிசேஷம் தேவைப்படாது. கர்த்தர் மறுபடியும் பூமிக்கு வரப்போறாருங்கிற செய்தி அவனுக்கு தேவைப்படாது. இருதயம் நொறுங்குண்டு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கிறிஸ்துவினுடைய ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் தான் அறிவிக்கப்பட வேண்டும். இந்த ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் என்பது மனிதனுடைய ஐஸ்வர்யம் கிடையாது. நம்ம இந்த ஐஸ்வர்யம் கேட்ட உடனே நம்ம பொதுவா மனுஷங்களுடைய ஐஸ்வர்யம்னா பணம், பொருள், பதவி, பட்டம், சொத்து, சுகம், இதுதான் மனுஷனுடைய ஐஸ்வர்யம். ஒரு மனுஷன் இவன் பணக்காரனா ஏழையான்னு எதை வச்சு பார்ப்பாங்கன்னு கேட்டா, இவன் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறான் அப்பனா இவன் ஐஸ்வர்யவான். இவன் என்ன வேலைக்கு போறான், இவன் கூலி வேலைக்கு போறானா கவர்மெண்ட் வேலைக்கு போறானா, அப்பனா இவன் தான் ஐஸ்வர்யவான். இவன்ட்டு எத்தனை வீடு இருக்கு, எத்தனை இடம் இருக்கு, இவன் இவனே வாடகை வீட்டுல இருக்கான், இவன் பத்து வீட்டை வாடகைக்கு விட்டுருக்கான், அப்பனா இவன் தான் ஐஸ்வர்யவான். இவன்ட்டு நகையே கிடையாது, இவங்க நூறு பவுன் நகை வச்சிருக்கிறாங்க, அப்பனா இவங்க தான் ஐஸ்வர்யவான். இவங்ககிட்ட ஒரு பிஞ்சை கூட கிடையாது, இவர் நூறு ஏக்கர் பிஞ்சை வச்சிருக்காரு, அப்பனா இவர் தான் ஐஸ்வர்யவான். மனிதர்களுடைய ஐஸ்வர்யத்தினுடைய டெபனிஷன் இதுதான். பணத்தை வைத்து ஐஸ்வர்யவான்னு சொல்லுவாங்க, பதவியை வைத்து ஐஸ்வர்யவான்னு சொல்லுவாங்க, போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சு ஐஸ்வர்யவான்னு சொல்லுவாங்க, ஓட்டுற வண்டியை வச்சு வந்து ஐஸ்வர்யவான்னு சொல்லிடுவாங்க. ஆனா இந்த ஐஸ்வர்யத்தை நம்ம தியானிக்கல. இது எல்லாமே மனிதர்களுடைய ஐஸ்வர்யம், மனிதர்களுடைய ஐஸ்வர்யம். கர்த்தர் கிறிஸ்துவினுடைய ஐஸ்வர்யங்கிறது இது கிடையாது. கிறிஸ்துவினுடைய ஐஸ்வர்யம் என்பது பூமிக்குரியது கிடையாது, பரலோகத்துக்குரியது. கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் என்பது மனிதர்களுக்கு உரியது கிடையாது, தேவனுக்குரியது. அதுதான் கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம். இந்த கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்துல ரெண்டு விதத்தை நம்மளால பார்க்க முடியும். உலகத்தில் ஒருத்தன் ஐஸ்வர்யவானா இருப்பான், அவனை பரலோகம் ஐஸ்வர்யவானா ஏற்றுக்கொள்ளாது. உலகத்தில் ஒருத்தன் தரித்திரனா இருப்பான், பரலோகத்தில் அவனை ஐஸ்வர்யவானா ஏற்றுக்கொள்வார்கள். லூக்கா பதி ஆறாவது அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நமக்கு தெரியும். ஐஸ்வர்யவான் லாசருனுடைய கதை. இயேசுவே ஊமைய சொல்லுவாரு. ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான், அவன் சம்பூரணமாய் வாழ்ந்தான், மினுக்கான ட்ரெஸ்ஸை எல்லாம் போட்டுக்கிட்டு சுகபோகமாய் ஒரு வாழ் வாழ்ந்தான். அவன் ஐஸ்வர்யவான். இந்த உலகம் அவனைத்தான் ஐஸ்வர்யவானாய் பார்க்கிறது. ஏன்னா அவன்கிட்ட பணம் இருக்கு, பதவி இருக்கு, நல்ல ட்ரெஸ் போடுறான், சம்பூரண வாழ்க்கை வாழ்கிறான். இவன் உலகத்தில் ஐஸ்வர்யவான். உலகத்தில் ஒருத்தன் தரித்திரனாய் இருக்கிறான். யாரு? லாசரு என்கிற ஒருவன் தரித்திரனா இருக்கிறான். ஒருவேளை சாப்பாடுக்கு கூட வழி இல்லாத அளவுக்கு தரித்திரத்தின் மேல தரித்திரம், நெருக்கத்தின் மேல நெருக்கிறோம் நெருக்கம், துயரத்தின் மேல துயரம். அப்படிப்பட்ட ஒருவன் தரித்திரனாய் இருக்கிறான். இவனை உலகம், இவன் தான் ஐஸ்வர்யவான், இவன் தரித்திரன் என்று இந்த பூமி சொல்லிருச்சு. ஆனா ரெண்டு பேரும் ஒரு நாள் மரிக்கிறாங்க. மரித்த பிறகுதான் நடக்கிறது யார் உண்மையான ஐஸ்வர்யவான். தரித்திரனா இருந்தானே லாசரு, இவன் தான் ஆபிரகாமினுடைய மடியிலே போய் உட்காரக்கூடிய அத்தாரிட்டியை பெற ஆரம்பிக்கிறான். உலகத்துல ஒருத்தன் ஐஸ்வர்யவானா இருக்கிறானே, இவன் கடைசி நரகத்துல போகக்கூடிய ஒரு நிலைமை வந்து விட்டது. அப்படி என்று கேட்டால் கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் என்பது மனிதர்களுடைய ஐஸ்வர்யத்தை குறிக்கல, கிறிஸ்துவுக்கென்ற சில ஐஸ்வர்யங்கள் இருக்கிறது, அதுதான் கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம். அது என்ன? அதுல என்ன கிறிஸ்துவினுடைய ஐஸ்வர்யம்னா என்ன? கிறிஸ்து இதை தாண்டி என்ன வச்சிருக்கிறாரு? நமக்கு தெரிஞ்ச ஐஸ்வர்யம் பணம், பதவி, சொத்து, சுகம், இடம், காடு, கரை, படிப்பு, பட்டம், அந்தஸ்து.
இதுதான் நம்மளுடைய ஐஸ்வர்யம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் இது கிடையாது. கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் பணம் கிடையாது. கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் பணமோ பட்டமோ சொத்தோ சுகமோ கிடையாது. இதை தாண்டி கிறிஸ்துவுக்கென்ற சில ஐஸ்வர்யங்கள் இருக்கிறது. மூணு ஐஸ்வர்யம் இருக்கிறது. அந்த மூணு ஐஸ்வர்யத்தை வேகமாய் நம்ம தியானிக்கலாம். முதலாவது எடுத்தவர்கள் வாசிக்கலாம். எபேசியர் முதல் அதிகாரத்தின் ஏழாவது வசனம்.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
இவருடைய கிருபையின் ஐஸ்வர்யம், கிறிஸ்துவுக்கென்று ஒரு ஐஸ்வர்யம் இருக்கே, அது கிருபை. இந்த மனிதர்களுக்கு உரியது கிடையாது, இது தேவனுக்குரியது. கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம். இந்த ஐஸ்வர்ய சுவிசேஷத்தின் முதல் பாயிண்ட் அவருடைய கிருபையை குறித்து போதிக்க வேண்டும். அவருடைய கிருபை யாருக்கு தேவை, யாருக்கு இதை சொல்லணும்? அது கிருபையின் ஐஸ்வர்யம். இன்னொரு வசனத்தையும் சேர்த்து வாசிக்கலாம். எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தின் ஆறாவது வசனம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கச் செய்வதற்காக.
போதும் போதும். அந்த வசனத்தில் தெளிவா சொல்லு, மகா மேன்மையான கிருபையின் ஐஸ்வர்யம். அப்படி என்று கேட்டால் கிறிஸ்துவுக்குள் ஒரு ஐஸ்வர்யம் இருக்கிறது, அது கிருபையின் ஐஸ்வர்யம். இந்த கிருபையின் ஐஸ்வர்யத்துக்குள்ள மூணு, அந்த ரெண்டு வசனத்துக்குள்ள பார்த்தா மூன்று காரியங்கள் அடங்கி இருக்கும். ஒன்னு கிருபை, கர்த்தருடைய கிருபை. அந்த கிருபையில கர்த்தர் தான் ஐஸ்வர்யவான். பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பு கொடுக்கிறதுல கர்த்தர் தான் ஐஸ்வர்யவான். மீட்பு, ஒரு மனுஷனை மீட்டெடுப்பதுல கர்த்தர் தான் ஐஸ்வர்யவான். ஒரு மனுஷனுக்கு தயவு பாராட்டணுமே, எவ்வளவுக்கு எவ்வளவு தயவு பாராட்ட முடியுமோ அவ்வளவு தயவு ஒரு மனுஷன் பாராட்டுவார் கிறிஸ்து. இதுதான் கிருபையின் ஐஸ்வர்யம். கர்த்தருடைய கிருபைக்குள்ள அவர் மன்னிப்பு கொடுப்பதிலே அவர் ஐஸ்வர்யவான். இத்தனை தடவை தான் மன்னிப்பு கொடுப்பாரு, இதுக்கு மேல மன்னிப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே முடியாது. அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு வாரி வாரி பாவ மன்னிப்பு கொடுப்பதில் அவர்தான் ஐஸ்வர்யவான். ஒரு மனுஷனுக்கு கிருபையை வாரி வழங்குவதில் அவர்தான் ஐஸ்வர்யவான். ஒரு மனுஷன் எவ்வளவு பெரிய ஆழத்தில் இருந்தாலும் அவனை மீட்டெடுப்பதில் அவன்தான் ஐஸ்வர்யவான். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு தயவு பாராட்ட முடியுமோ அவ்வளவு தயவு பாராட்டுவதில் கிறிஸ்துதான் ஐஸ்வர்யவான். அப்படி என்று கேட்டால் இந்த கிருபை, இந்த கிருபையின் ஐஸ்வர்யம், அந்த ஐஸ்வர்யத்தை பற்றி ஒரு ஆளுக்கு நம்ம சொல்லும் போது பாவ மன்னிப்பை பற்றி சொல்லணும், பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதை பற்றி சொல்லணும், கர்த்தர் உன் மேல தயவாய் இருக்கிறார் அதை சொல்லணும், கர்த்தர் உன் மேல கிருபையா இருக்கிறார் இதை சொல்லணும். வேற எதுவுமே ஒரு மனுஷன் நொறுக்க, இருதயம் நொறுங்குண்ட ஒரு மனுஷனுக்கு இதுதான் தேவை. இதுல மூணு விஷயங்கள் இருக்கு. இந்த கிருபையின் ஐஸ்வர்யமே யாருக்கு சொல்லணும்? கிருபையின் ஐஸ்வர்யமே யாருக்கு சொல்லணும்னு கேட்டா பாவத்தினால் நொறுக்கப்பட்டு இருப்பார்களே அவர்களுக்கு தான் சொல்லணும். இந்த கிருபையின் ஐஸ்வர்யத்தை ஒரு மனுஷன் பாவத்தினால் வாதிக்கப்பட்டு, பாவத்தினால் அடிமைப்பட்டு, பாவத்தினால் துயரப்பட்டு, நொறுக்கப்பட்டு இருக்கிற மனிதனுக்கு தான் கிருபையின் ஐஸ்வர்யத்தை சொல்லணும். வேற யாருக்கும் சொல்ல முடியாது. ஒரு மனுஷன் எவன் ஒருவன் பாவத்தினாலே நொறுக்கப்பட்டு இருக்கிறானோ, பாவத்தினாலே காயப்பட்டு இருக்கிறானோ அவனுக்கு கிறிஸ்துவினுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தை தான் சொல்லணும். ஒரு வேத வசனத்தை நாம் வேகமாய் வாசிக்கலாம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரத்தின் இரண்டாவது வசனம்.
அங்கே படுக்கையில் கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களுடைய விசுவாசத்தைக் கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்.
முதல் இயேசு கிறிஸ்து வந்த உடனே ஒருத்தன் திமிர்வாதக்காரனா இருக்கிறானே, இவனுடைய திமிர்வாதத்தை போக்கணும், வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறதுங்கிறது முதல் ஸ்டெப் கிடையாது. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் இருக்கு. இவன் பாவத்தினாலே இருதயம் நொறுக்கப்பட்டவனாய் இருக்கிறான். இந்த திமிர்வாதக்காரன் பல பாவங்கள் செய்து எனக்கு மன்னிப்பே கிடையாதா, என்னுடைய பாவத்தின் நிமித்தம் தான் இந்த திமிர்வாதம் வந்திருக்கு, இந்த திமிர்வாத வியாதி கூட எனக்கு பரவாயில்ல, என்னுடைய பாவம் என்னுடைய இருதயத்தை நொறுக்கி கொண்டே இருக்கு, நான் செய்த பாவத்தின் நிமித்தம் எனக்கு சமாதானமே இல்லை, நான் செஞ்ச பாவத்தின் நிமித்தம் எனக்கு வியாதி வந்துருச்சு. ஒரு மனுஷன் பாவத்தினாலே இருதயம் நொறுக்கப்பட்டவனாய் இருப்பான். அவனுக்கு சொல்ல வேண்டிய செய்தி கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷமாய் கிருபையின் ஐஸ்வர்யம். கர்த்தர் உன்னைய மன்னிப்பார். அவன்கிட்ட பிடிச்சுக்கிட்டு நீ பாவம் செஞ்சிட்ட, இனிமே நீ நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு கர்த்தர் இந்த வசனத்துல சொல்லிட்டாருன்னு சொல்லி அவனுக்கு நியாய தீர்ப்பின் சுவிசேஷத்தை சொல்லக்கூடாது. கர்த்தர் வருவார், அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் கொடுப்பார். நீ பாவம் செஞ்சிட்டல, உன்னை துன்மார்க்கனாகிய உன்னை கர்த்தர் அழிப்பார். அந்த சுவிசேஷம் சொல்லக்கூடாது. அதுவும் சத்தியம்தான், அதுவும் சுவிசேஷம் தான். அந்த சுவிசேஷத்தை இவனுக்கு சொல்லக்கூடாது. இருதயத்தினால பாவம் செய்து நொறுக்கப்பட்டு காயப்பட்டு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கிறிஸ்துவின் கிருபையின் ஐஸ்வர்யத்தை சொல்லணும். அந்த கிருபையின் ஐஸ்வர்யம் பாவம் மன்னிப்பை சொல்லணும். கர்த்தர் உன்னை மீட்பாருங்கிறத சொல்லணும். கர்த்தர் உனக்கு இரக்கம் பாராட்டுவான்னு சொல்லணும். கர்த்தர் உன் மேல தயவாயிருப்பார்னு சொல்லணும். கர்த்தர் பார்த்தாரு, அவனுக்கு திமிர்வாதத்திலிருந்து வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பது இரண்டாவது பிரச்சனை. முதல் பிரச்சனை, இவன் பாவத்தினாலே வாதிக்கப்பட்டு இருதயம் நொறுங்குண்டவனாய் இருக்கிறான். மனுஷன் யாருக்குமே தெரியல, இவன் இருதயம் நொறுக்கப்பட்டவனாய். கர்த்தருக்கு தான் கர்த்தர் பார்த்தாரு, இருதயம் நொறுக்கப்பட்டு இருக்கிற உனக்கு முதல் அறிவிக்க வேண்டிய சுவிசேஷம் கிருபையின் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம். அதுதான் கர்த்தர் பார்த்தார், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அப்படி என்று கேட்டால் பாவத்தினாலே வாதிக்கப்பட்ட இருக்கிற நபர்களுக்கு நம் கிருபையின் சுவிசேஷத்தை சொல்லணும். ஒரு முறை ஒரு பாஸ்டர் அவங்க சபையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பாவம்னா என்ன, பரிசுத்தம்னா என்ன, பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதுனா எப்படி அப்படிங்கிற செய்தியெல்லாம் கொடுத்து கன்வர்ஷன் மீட்டிங் மாதிரி வச்சிருக்கிறாங்க. இவரும் சபை மக்கள் எல்லாருக்கும் மூணு நாள் நல்ல டீச்சிங் பண்ணி முடிஞ்சிட்டாரு. அதே சபையில ஒரு வாலிப பெண், அவளுக்குமே இந்த சத்தியத்தை நல்லா கேட்டு அர்ப்பணிக்க ஆரம்பித்து விட்டாள். ஆனா ஒரு நாள் கொஞ்ச நாள் கழிச்சு சபை போது அந்த வாலிப பெண் மட்டும் ரொம்ப டல்லா, என்ன செய்யணும்னே தெரியாம சோர்ந்து போய் இருதயம் நொறுக்கப்பட்ட ஒரு நிலைமையில இந்த பாஸ்டர் மட்டும் பார்த்தா எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, இந்த பெண் பிள்ளைக்கு மட்டும் ஏதோ ஒரு பிரச்சனை, நம்ம போய் விசாரிப்போம், அந்த பிள்ளையை சரிப்படுத்தும் சொல்லி இந்த பாஸ்டர் போய் பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த பெண் பிள்ளைக்கு தெரியல, நான் பாவம் பண்ணிட்டேன், கர்த்தர் இனிமே என்னைய மன்னிக்க மாட்டார். நான் சின்ன பாவம் பண்ணினேன், கர்த்தர் மன்னிச்சாரு. நான் இப்ப பெரிய பாவம் பண்ணிட்டேன், என்னுடைய வாழ்க்கை சீரழிக்கப்பட்டு விட்டது, பெரிய பாவத்துக்கு நான் இடம் கொடுத்துட்டேன், என்னுடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு, இந்த பாவத்தை கர்த்தர் மன்னிக்க மாட்டாரு. அந்த குற்ற மனசாட்சி என்னை வாதிக்கி நான் துரோகம் பண்ணிட்டேன், பாவம் பண்ணிட்டேன், எனக்கு சமாதானமே இல்லைன்னு அழுக ஆரம்பிச்சுட்டா. உடனே பாஸ்டர் பார்த்தாரு, அந்த பெண் பிள்ளை அப்படியே கூட்டிட்டு போனாரு. அந்த ஊர்ல பெரிய இருக்கிற பெரிய ஒரு ஆறு, அந்த ஆத்துக்கிட்ட போய் நிப்பாட்டி, இந்த ஆத்தை பார்த்தையா அப்படின்னாரு. ஆமா, நல்லா தண்ணி போகுது அப்படின்னாலாம். சின்ன கல் அவ கையில கொடுத்து உள்ள போடு அப்படின்னாரு. இந்த பிள்ளை உள்ள போட்ட உடனே கல் முங்கிருச்சா? முங்கிருச்சு. இன்னொரு பெரிய கல்லை தூக்கி அவ கையில கொடுத்து உள்ள போடு அப்படின்னாராம். உள்ள போட்டா முங்கிருச்சு. பெரிய ஒரு கல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து புரட்டி உள்ள போட்டாங்க, அதுவும் போயிருச்சு. அப்ப சொன்னா, இந்த ஆறு சின்ன கல்லை மட்டும்தான் முழுகடிக்குமா, பெரிய கல்லையும் முழுகடிக்குமா அப்படின்னு கேட்டாரு. இல்ல, பெரிய கல்லை கூட இது மூழ்கடிச்சிரும்னு. அதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்து இந்த சின்ன பாவத்தை தான் மன்னிப்பாரு, இந்த பெரிய பாவத்தை மன்னிக்க மாட்டான்னு கிடையவே கிடையாது. யார் எப்பேற்பட்ட நபர்களா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாவம் செய்தவர்களா இருந்தாலும், இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுப்பதற்கு அவர் கடல் மாதிரி மன்னிப்பை வைத்திருக்கிறார். எல்லாம் மூழ்கி போயிரும், மேல தெரியவே தெரியாதுன்னு ஒரு உதாரணத்தை சொல்ல ஆரம்பிச்சாராம். உடனே அந்த பிள்ளை உடனே உட்கார்ந்து முழங்கால் போட்டு கர்த்தர்ட்ட பாவ அறிக்கை செய்து மனம் திரும்பி அவர் அப்படியே கர்த்தரோடு இணைந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாராம். சிலருடைய மனதுல பாவம் செஞ்ச பிறகு கர்த்தர் என் பாவத்தை தான் மன்னிக்க மாட்டாரே, இனிமே யார் என்னுடைய பாவத்துக்கு பரிகாரம் செலுத்த முடியும்? அந்த பாவத்தினால் இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட சுவிசேஷத்தை சொல்லணும். எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் கர்த்தர் உன் பாவத்தை மன்னிப்பார். ஏன்னு கேட்டா அவர் கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் பாவ மன்னிப்பு கொடுப்பதில் ஐஸ்வர்யம் உள்ளவர். எத்தனை தடவை, எவ்வளவு தடவை இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் கர்த்தர் மன்னிப்பார். அந்த சுவிசேஷத்தை சொல்லணும். அந்த பெண் பிள்ளைகிட்ட போய் இயேசு ஆயிரம் வருட அரசாட்சியில சிங்காசனத்துல உட்கார்ந்துகிட்டு இருப்பாரு. அந்த சுவி அந்த பிள்ளைக்கு அது ஒத்து வருமா? அந்த பிள்ளை அதை கேட்பாளா? கேட்டு மனம் திரும்புவாளா? அந்த சுவிசேஷம் ரைட்டு. இந்த பிள்ளைக்கு அந்த சுவிசேஷம் தேவை கிடையாது. அப்படி என்று கேட்டால் யாருக்கு என்ன சுவிசேஷம்? இருதயம் நொறுக்கப்பட்டு, குறிப்பாய் பாவத்தினால இருதயம் நொறுக்கப்பட்டு இருக்கிறவர்களுக்கு கிறிஸ்துவினுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தை சொல்லணும். ஜெபமாலையில வைத்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஒரு நாலு பேர் நாங்க. அப்ப கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். சிறு பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிறுவர் ஊழியத்தை குறித்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அப்படியே நாங்கள் தரிசனத்தை சொல்லி ரெக்கார்டு பண்ணியிருந்தோம். எனக்கு நேற்று தான் அது ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு சண்டே கிளாஸ், வேப்ப மரத்துக்கு அடியில் ஒரு சண்டே கிளாஸ் நடக்கு, ஏகப்பட்ட சின்ன பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்க. ஒரு சண்டே கிளாஸ் டீச்சர் முன்னாடி நின்று சண்டே கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இயேசுவை பத்தி என்னென்ன சொல்லணுமோ சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் கவனமா கேட்கறாங்க. கொஞ்சம் பிள்ளைங்க பக்கத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் பிள்ளைங்க கவனிக்கல, கொஞ்சம் பிள்ளைங்க உற்சாகமா கவனிக்கிறாங்க. அதுல ஒரு பிள்ளை மட்டும் ரொம்ப கவனமாய் கவனிக்கி, ஒரு பிள்ளை மட்டும் டீச்சர் சண்டே கிளாஸ் டீச்சர் என்ன சொல்றான்னு கவனிக்கி. கர்த்தர் அந்த தரிசனத்தை காட்டிக்கிட்டே இருக்கும்போது அந்த பிள்ளையினுடைய முகம் மட்டும் பிரகாசமாய் மாறுது. எப்படி ஒரு நபருக்கு மட்டும் சுத்தி வெளிச்சத்தை எவ்வளவு பிரகாசமா இருக்குமோ அந்த மாதிரி மீதி எல்லாம் பிளாங்க் ஆயிருச்சு. அந்த பிள்ளையினுடைய முகம் மட்டும் பிரகாசம் ஆயிருச்சு. அந்த பிள்ளை மட்டும் கவனமா கவனிச்சுக்கிட்டே இருக்கா. கொஞ்ச நேரத்துல அந்த பிள்ளை எந்திரிச்சிட்டா.
சண்டே கிளாஸ் டீச்சர் நின்னுக்கிட்டு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த பிள்ளை மட்டும் எந்திரிச்சா. கொஞ்ச நேரத்துல சண்டே கிளாஸ் டீச்சரை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சுட்டா. அவ சண்டே கிளாஸ் டீச்சர் அதெல்லாம் பார்க்கல, சண்டே கிளாஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல கைதட்ட ஆரம்பிச்சா, நின்னுக்கிட்டு கர்த்தர் அப்படியே அந்த தரிசனத்தை காட்டிக்கிட்டே இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல அந்த பிள்ளை அப்படியே சண்டே கிளாஸை விட்டு கிளம்பி போயிருச்சு. ஆனா சண்டே கிளாஸ் டீச்சர் அதை எதையுமே கவனிக்காம சண்டே கிளாஸ் நடந்துகிட்டே இருக்கு. கர்த்தர் அந்த தரிசனத்தினுடைய கண்டினியூட்டி அப்படியே காமிச்சாரு. இந்த பிள்ளை நடந்து போய்கிட்டே இருக்கா. போய்கிட்டே இருக்கும்போது எதிர்க்க ஒரு பெரிய முரட்டாட்டமான ஒரு பெரிய ஒரு ஆளு, அவரை பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. இந்த வட்டிக்கு விடுறவங்களை வந்து பயங்கரமா நிற்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து நின்னுகிட்டு இருக்கிறாரு. இந்த பிள்ளைய பார்த்து ஏய் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த சின்ன பிள்ளைய பார்த்து மிரட்டின உடனே இந்த சின்ன பிள்ளை பேசின ஒரு வார்த்தை, அங்கிள் நீங்க நேத்து நைட்டு தற்கொலை தானே பண்ண போறீங்க, நீங்க ஏசப்பாட்ட போங்க, ஏசப்பா உங்களுக்கு சமாதானம் கொடுப்பார், நீங்க ஏசப்பாட்ட போங்க, ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார். வேற எதையுமே பேசல. அந்த நபருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. நான் நேத்து தற்கொலை பண்ண போன இந்த பிள்ளைக்கு எப்படி தெரியும்? அவர் இருதயம் வெளித்தோட்டத்துல நல்லா நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காரு. ஆனா உள்ளத்துல உடைக்கப்பட்ட ஒரு மனுஷன், அவர்கிட்ட சொத்து சுகம் பணம் எல்லாமே இருக்கு, வட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நபர் மாதிரி இருக்கிறாரு, மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவருக்கு உள்ள நேத்து தற்கொலை பண்ணணுங்கிற ஒரு எண்ணம். அது எந்த விஷயம் அந்த அந்த தரிசனத்துல கர்த்தர் காட்டல. கடைசி அந்த அந்த பிள்ளை சொன்ன உடனே அவர் அப்படியே கிளம்பிட்டாரு. அந்த பிள்ளைகிட்ட பேசவே இல்லை, சண்டே கிளாஸ் பிள்ளைகிட்ட அப்படியே கிளம்பி அவர் வீட்டுக்கு போகிட்டாரு. அவர் வீட்டுக்குள்ள போன கர்த்தர் அந்த தரிசனத்தை காட்டாரு. வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கட்டிலுக்குள்ள உட்கார்ந்து முழங்கால் போட்டு அழுது ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கர்த்தர் இந்த தரிசனத்தை காட்டாரு, நான் சிறு பிள்ளைகளை இப்படி வல்லமையாய் பயன்படுத்த போகிறேங்கிற அந்த கடைசி கண்டென்ட் முடிச்சாரு. இப்போ அவன் யோசிச்சு பாருங்க, அந்த நபருக்கு யாரு இருதயத்தினாலே காயப்பட்டு இருக்கிற ஒரு நபருக்கு அவங்க சொல்ல வேண்டிய செய்தி, இயேசு உங்களுக்கு உதவி செய்வார், பாவத்தை மன்னிப்பார், மீட்டெடுப்பார், தயவு பாராட்டுவார். அந்த சுவிசேஷத்தை தான் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதுதான் கிருபையின் சுவிசேஷம். சோ கிருபையின் சுவிசேஷம் என்பது இருதயம் நொறுக்கப்பட்டவர்களுக்கு, அதிலும் பாவத்தினால இருதயம் நொறுக்கப்பட்டு இருக்கிறவர்களுக்கு கிருபையின் சுவிசேஷத்தை சொல்லணும். இரண்டாவது, எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தின் நான்காவது வசனம்.
தேவனோ இரக்கத்தில் ஐசுவரியமுள்ளவராய் நம்மில் அன்புகூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மைக் கிறிஸ்துவுடனேகூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள்.
போதும். ஒன்னு, அவருடைய கிறிஸ்துவினுடைய ஐஸ்வர்யத்தின் முதல் பகுதி அவருடைய கிருபை. இரண்டாவது பகுதி அவருடைய இரக்கம். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். இந்த இரக்கத்துக்குள்ள ரெண்டு கேரக்டர், ஒன்னு இரக்கம், ரெண்டாவது அன்பு. இந்த அன்பு சொல்லணும். ஒரு மனுஷனுக்கு அன்பை பத்தி போதிக்கணுமா, அவனுக்கு சொல்ல வேண்டிய செய்தி இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள கர்த்தரை தான் காட்ட வேண்டும். இது யாருக்கு தெரியுமா? மனிதர்களுடைய வார்த்தையினால சிலர் காயப்பட்டு இருப்பாங்க. முத சொன்ன பாயிண்ட், பாவத்தின் நிமித்தம் இருதயம் காயப்பட்டு இருக்கிறவர்களுக்கு. ரெண்டா, அவர்களுக்கு கிருபையின் ஐஸ்வர்யத்தை குறித்து சொல்லணும். கர்த்தர் உன் பாவத்தை மன்னிப்பார், மீட்டெடுப்பார் அப்படிங்கிற செய்தியை சொல்லணும். ரெண்டாவது, ஒரு மனுஷன் இருதயத்துல காயப்பட்டு இருக்கான். அவன் யார் தெரியுமா? மனிதர்களுடைய வார்த்தையினாலே காயப்பட்டவர்கள். மனிதர்களுடைய பேச்சுக்கள் ஈட்டியை போல ஒரு மனுஷனை குத்தி இருதயத்தை காயப்படுத்தி உடைச்சிரும். மனுஷனுடைய வார்த்தை சம்மட்டிய மாதிரி இருதயத்தை நொறுக்கிரும்.
மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு சிலர் காயப்பட்டு இருப்பாங்க. அவன் பாவத்தினாலே காயப்பட்டவன் அல்ல, மனுஷனுடைய வார்த்தை, மனுஷன் பேசி, வீட்டில் உள்ள நபர்கள் பேசி, சுற்றி இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க பேசி, ஃப்ரெண்ட்ஸ் பேசி, சபையில உள்ளவங்க பேசி, அவங்க அவங்க எவங்க எவங்களோ பேசி, இவங்களை பேசி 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 இருதயத்தை காயப்படுத்தி இருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தை சொல்லணும். அவர்களுக்கு தான் இது. அந்த இரக்கத்தின் ஐஸ்வர்யம் எது தெரியுமா? அவர் இரக்கம் உள்ளவர், அவர் அன்பானவர். இயேசு கிறிஸ்து இரக்கம் உள்ளவர், அவர் அன்பானவர்ங்கிற செய்தியை சொல்லணும். வேதத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை வேகமாய் பார்க்கலாம். யோவான் எட்டாம் அதிகாரத்தின் பதினோராவது வசனம்.
அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாகத் தீர்க்கிறதில்லை, நீ போ, இனிப் பாவஞ்செய்யாதே என்றார்.
ரெண்டு இவளுக்கு ரெண்டு பிரச்சனை உண்டு. ஒன்னு, பாவத்தினாலே காயப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, இந்த பெண் ஒரு ஸ்திரியை கையும் களவுமா விபச்சாரத்தில் பிடித்து மனுஷங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. மனுஷங்களுடைய வார்த்தை ஒண்ணு, பாவம் செஞ்ச பாவத்தின் காயம். ரெண்டாவது, அவள் நடுவுல கொண்டு வந்து நிறுத்தி மனுஷங்க பேசுற பேச்சு, எல்லா மனுஷங்களும் ஒரே பேச்சு, இவ பாவமான ஒரு ஸ்திரீ, இவ ஒரு விபச்சார ஸ்திரீ, இவளை கல்லெறிந்து கொல்லணும், இவளை சும்மா உயிரோட வைக்க கூடாதுன்னு சொல்லி சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய வார்த்தைகள் இவளை தாக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரே ஒரு மனுஷன் மட்டும்தான் ஆப்போசிட்டா பேச ஆரம்பித்தாரு. அது அன்பு. நீ எவ்வளவு பெரிய தூரம் போனாலும் நான் உன் மேல அன்பு செலுத்த, மனுஷங்க எல்லாருமே இவ பாவியான ஸ்திரீதானேன்னு சொல்லி அவளை கல்லெறிய ஆரம்பித்தார்கள். ஆனா இயேசு மட்டும்தான் அவர் மேல அன்பு செலுத்தி உன் பாவத்தை மன்னிக்கிறேன், இனி பாவம் செய்யாதே. இப்படி பாவத்தினால சிலர், மனுஷங்களுடைய வார்த்தையினால சிலர் காயப்பட்டு இருப்பாங்க. இவர்களுக்கு இயேசுவினுடைய அன்பை சொல்லணும். அவர் மனுஷங்க எல்லாம் உன்னை இப்படித்தான் பேசுவாங்க, கர்த்தர் மட்டும்தான் உன் மேல அன்பா இருக்கிறார். அவர் எவ்வளவு பெரிய அன்பு தெரியுமா? கர்த்தருடைய அன்புக்கு ஆழம் அகலம் உயரம் கிடையவே கிடையாது. அவர் சிலுவையில் உனக்காக ரத்தத்தையே சிந்தி இருக்கிறான்னு சொல்லி கிறிஸ்துவினுடைய அன்பை சொல்லணும். கிறிஸ்து எவ்வளவு இரக்கம் உள்ளவர் அதை சொல்லணும். அதுதான் அவர்களுக்கு செய்தி. பசியா இருக்கிற ஒருத்தனுக்கு போஜனம் கொடுக்கணும், அதுக்கு பிறகுதான் சுவிசேஷம் சொல்லணும். அப்படின்னு கேட்டால் பல பிரச்சனை உள்ள நபர்களுக்கு எது ஃபர்ஸ்ட் சொல்லணும், எது செகண்ட் சொல்லணும் நமக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டிய காரியத்தை செகண்டும், செகண்ட் சொல்ல வேண்டிய சொல்ல வேண்டிய காரியத்தை ஃபர்ஸ்ட் சொன்னா அது கரெக்டான ஒரு மனம் திரும்புதல போய் முடியாது. அப்படின்னு கேட்டால் மனிதர்களுடைய வார்த்தையினாலே பாதிக்கப்பட்டு இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தை சொல்லணும், அன்பை சொல்லணும். ஒரு முறை நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்த டைம், நான் தேர்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ என் கிளாஸில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன், அவன் எல்லார்ட்டையும் ஜாலியாக இருப்பான். ஆனால் ஒரு நாள் அவன் எல்லா பாடமும் பாஸ் ஆகணும், எல்லாமே உண்மையாக படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. வருவோம், பாஸ் ஆனா ரைட்டு, பாஸ் ஆகாட்டி விட்டுருவோம், வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி எல்லா நேரத்திலும் என்ஜாய் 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 என்ஜாய்ன்ட்டு இருப்பான். ஒரு நாள் காலேஜெல்லாம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஒரு ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு போன் அடிச்சான்.
நான் சாக போறேன், நான் கடைசியா ஓன்ட்ட தான் பேசிட்டு சாக போறேன் அப்படின்னு எனக்கு போன் அடிக்கான். எனக்கு பயமாயிடுச்சு. ஏ எதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை, சாக போறேன்னு சொல்லிட்டு எனக்கு போன் அடிக்க நீ உண்மையிலேயே சேர்த்துட்டீங்கன்னா எனக்குள்ள போன் அடிச்சிருவோம், கடைசி யாருக்கு போன் போட்டுக்கணும். உடனே ரெக்கார்டு போட்டுட்டு இவன்ட்டு புதுசா பேசுற மாதிரி பேசுவோம். என்ன ரஞ்சித்து உனக்கு என்ன ஆச்சு என்ன ஏதுன்னு அவன்கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறேன். இல்ல நான் ஒரு பிள்ளையை லவ் பண்ண அவன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டா, எங்க அப்பா அம்மா நீ வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை ஒதுக்கிட்டாங்க, நான் அவ்வளவுதான், நான் இப்ப சரக்கை போட்டுட்டு ரோட்டில் வந்து நான் சாக போறேன், நான் க- ஒரு விஷம் வச்சிருக்கிறேன், கடைசியா நீ உன்கிட்ட சொல்லிட்டு சாகலான்னு. ஏன்ட்டு எதுக்கு சொல்ற, எதுக்கு நான் இதெல்லாம் ரெக்கார்டு போடுங்க, நெசத்துக்கு இவன் சாக போறானா உண்மையே சொல்றான்னு எனக்கு தெரியல. அப்ப நான் ரெக்கார்டு போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துல அப்படிதான் கட் பண்ணிட்டான். மறுபடியும் போன் அடிக்க சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப். உடனே அவனுக்கு பக்கத்துல உள்ள அவனுக்கு பக்கத்து ஊர்ல ஒருத்தர் ஒரு ஃப்ரெண்டு அவனுக்கு போன் அடிச்சு, இல்லை ஒருத்தர் இப்படி சொல்லிக்கிட்டு கிடக்கான், அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, எனக்கு போன் போட்டா உண்மையா பொய்யான்னு தெரியல, நீ போய் அவன்கிட்ட போய் கொஞ்சம் பேசி அவனை போய் சே- என்னன்னு பாரு அப்படின்னு. அவன் சொன்னான், ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ தான் சரக்கு அடிச்சுட்டு போனோம், அவன் போய் விழுந்துட்டான், என்னைய துன்பப்படுத்தினான், நான் தான் உன்னைய கொடுத்து விட்டேன், ராஜா நல்லா ஐடியா கொடுப்பான் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய கொடுத்து விட்டோம்னா. ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் நானே அவனுக்கு போன் அடிச்சேன். ஒரு நாள் அந்த சிவகாசி ரூட்டுக்கு நான் போக வேண்டி இருந்தது. கட்டாயம் இவனை பார்க்கணும், இவன் தெரிஞ்சோ தெரியாமலே என்கிட்ட வந்து சிக்கிட்டான், என்னைய துன்பப்படுத்திட்டான். துன்ப சவுல் சொன்ன மாதிரி துன்பப்படுத்துற இயேசு, இயேசுவையே ஒருத்தன் துன்பப்படுத்திட்டான், இயேசு ஊழியக்காரன். அப்படின்னா கட்டாயம் இவன் கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் சிவகாசி ரூட்ல போகும்போது அவனுக்கு போன் அடிச்சு வாடா அந்த இடத்துக்கு வா, அவனை மீட் பண்ணணும்னா. அவனும் யதார்த்தமா வந்துட்டான். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு இடத்துல டீ கடையில் உட்கார வச்சுட்டு அவன் எதையுமே சொல்லல, கிறிஸ்துவினுடைய அன்பை குறித்து எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவன் அன்பின் நிமித்தம் ஏமாற்றப்பட்டு உடைக்கப்பட்டு உள்ளம் நொறுக்கப்பட்டவனாய் அவன் வந்த புதுசுலே தெரிஞ்சிச்சு அவன் ஜாலியா இருக்கிறவன், நல்லா இருக்கக்கூடியவன். ஆனா தாடியை கீடியை வளர்த்துக்கிட்டு ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தான். அப்ப அவன்கிட்ட சொன்ன விஷயம், ஒரு ஒன்றரை மணி நேரம் அவன்கிட்ட நான் பேசியிருப்பேன். கிறிஸ்துவினுடைய அன்பை தவிர வேற எதையுமே அவன்கிட்ட சொல்லல. அதுக்கு முன்னாடி அவர் ரத்தம் சிந்தினால் பாடுபட்டார், அதையும் சொல்லல. அவர் உயிர் தெழுந்தால் மறுபடியும் வருவார், ஆயிரம் வருஷம் எதையும் சொல்லல. கிறிஸ்துவினுடைய அன்பை மட்டும் சொன்னேன். அவருடைய அன்பு எவ்வளவு ஆழமானது, அவர் ஓ மேல அன்பா இருக்கிறாரு. மனுஷங்களுடைய அன்பு இப்படித்தான் இருக்கும். தேவனுடைய அன்பு என்னவெல்லாம் செய்யும், தேவன் அன்பா இருக்கிறார், அவருடைய அன்பின் ரூபம் எப்படி வெளிப்பட்டது எல்லாத்தையும் அவன் சொல்ல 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 உண்மையிலேயே அவனுக்குள்ள பெரிய thanks ராஜா, நான் நெசத்துக்கே சாகிற மைண்ட் மென்டாலிட்டியில் தான் இருந்தேன், கடவுளா பார்த்து உன்னை கூட்டு வந்துட்டாருன்னு நினைச்சான். கடவுள் தாண்டா கூட்டு வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். கரெக்டா ஒன்றரை மாசத்துல நல்ல ஒரு கல்யாணம் முடிஞ்சது. கல்யாணத்துக்கு கூட கூப்பிட போட்டோ எடுத்து கல்யாணம் முடிஞ்சு ராஜா கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து விட்டார்னா, இல்ல இந்த வார்த்தையை நான் சொல்லணும், நீ ஏன் எப்படி சொல்ற அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சேன். அடுத்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு மறுபடியும் போன் அடிச்சான். நாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கிறோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக வந்து சோம் பண்ணிட்டு போ அப்படின்ட்டான். எப்பா ஒரே நான் இப்படி கூட சுவிசேஷம் அறிவிக்கலையே, நான் இயேசுவினுடைய ஒரே ஒரு அன்பை சொன்னேன், இவன் எவ்வளவு பெரிய காரியத்தில் வந்துட்டு அவன் மறுபடியும் போய் அவனுக்காக மெனக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போய் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவங்க ரெண்டு பேருக்கும் மறுபடியும் கிறிஸ்துவினுடைய அன்பை குறித்து பேசி ஒரு குடும்பம் எப்படி இருக்குன்னு கவுன்சிலிங். கிறிஸ்துவுக்குள்ள இல்ல, சர்ச்சுக்கு போகல, ஆனா கிறிஸ்துவினுடைய அன்பை அவன் ருசி பார்த்து விட்டான். கிறிஸ்துவ ஒருத்தர் இருக்காரியா, அவர் அன்பானவர்யா, அவர் ஏதோ செஞ்சிருக்கிறான்னு சொல்லி முதல் ஸ்டெப்ல அவன் எடுத்துட்டான். அடுத்த ஸ்டெப் நான் ஃபாலோ பண்ணல, ஆனா கட்டாயம் கர்த்தர் அவனை தொடுவதற்கு அடுத்தடுத்த நபர்களை கூட்டி அவன் எப்படியோ கிறிஸ்துவண்டை கொண்டு வந்து சேர்த்து விடுவார். அப்படி என்று கேட்டால் இருதயம் மனிதர்களுடைய வார்த்தையினாலே காயப்பட்டு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கிறிஸ்துவினுடைய அன்பின் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும். அன்பு எப்படியாப்பட்டது? கிறிஸ்துவினுடைய அன்பு.
அப்படிங்கிற காரியத்தை எடுத்து சொல்ல வேண்டும். முதலாவது, பாவத்தினாலே காயப்பட்டவங்களுக்கு கிருபையின் ஐஸ்வர்யத்தை சொல்லணும். மனிதர்களுடைய வார்த்தையினாலே காயப்பட்டவர்களுக்கு இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தை சொல்லணும். மூன்றாவது ஐஸ்வர்யம் மகிமையின் ஐஸ்வர்யம். சோ இந்த மகிமையின் ஐஸ்வர்யத்துக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டா,